இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய்.
சிறப்பு தம்பதியராக வந்திருக்கும்.
காலை வணக்கத்தை வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி கூறி இந்த தவத்தை துவங்குகிறேன். தவம் துரிய தவம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிர்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நிறைந்திருக்கும் எல்லாம் வல்ல இறையாற்றலும் இந்த மாநகரத்தில் சூழ்ந்திருக்கும் குருவின் ஆற்றலும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து அன்புள்ளங்களின் கருமையத்தில் இந்த அறிவு திருக்கோயில் நிரம்பி இங்கு நடக்கவிருக்கும் அனைத்து நிகழ்வுக்கும் உறுதுணையாயிருந்து வழிநடத்தி அருள் புரியட்டும், கருணை புரியட்டும். வாழ்க வளமுடன். அன்பார்ந்த இருபால் மெய்யன்பர்களையும் சான்றோர்களையும்.
அன்பு சார்ந்த இருபால் மெய்யுணர்வாளர்களே, இந்த ஒரு மாபெரும் சபைக்கு தலைமை ஏற்றிருக்கிற ராஜ்வீரா நிறுவனத்தினுடைய தலைவர் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய ஐயா அவர்களே, சிறப்பு தம்பதிகளாக இங்கே வீற்றிருக்கின்ற அத்தனை பேரையும் ஒரு சேர இந்த நேரத்தில் காண்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தருணம், மனைவி நல வேட்பு நாள் விழா. என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள், அந்த நாட்டில் என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள் என்று அவர் ரொம்ப உற்று அதை பற்றி ஆராய்ச்சிலாம் செய்வார். பெரும்பாலும் எல்லா நாடுகளுக்கும் போயிருக்கார். சில நாடுகளுக்கு போகலை என்றாலும் அவர்கள் இமிகிரேட் ஆன ஒரு சில பேர் அந்த நாடுகளில் இருந்திருக்கிறார்கள். எல்லா நாடுகள்லையும் அந்த குடும்பங்களில் அவர் தங்கி இருக்கிற பொழுது நல்ல சுவையா உங்களுடைய மனைவியினுடைய உருவத்தை அவர்கள் மனக்கண்ணில் கொண்டு வர வேண்டும்.
இப்போ மனக்கண்ணில் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணைவி அவர்களுக்கு நீங்கள் இப்பொழுது அருட்காப்பு இடுகிறீர்கள். நான் சொல்லுவதை கணவன்மார்கள் திருப்பி சொல்லுங்கள். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வளமுடன் என் வாழ்க்கை துணைவி. இப்பொழுது மனைவியாக இருக்கிறவர்கள், மனைவிமார்கள், உங்களுடைய அகக்காட்சியிலே உங்களுடைய கணவர் அவருடைய உருவத்துடன் எங்கள் அன்பு குழந்தைகள் இந்த உணர்வோடு இந்த காப்பு கயிற்றை இப்பொழுது ஆண்கள், அதாவது ஆண்களுக்கு பெரும்பாலும் வலது கை, அதே போல பெண்களுக்கும் அணிவிக்கலாம். நீங்கள் அணிவிக்கிற பொழுது அருட்காப்பு சொல்கிறேன், நீங்கள் சொல்லிக்கொண்டே நீங்களே கட்டலாம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வளமுடன். பயிற்சி எடுக்காதவர்கள் உங்களுடைய தாய் தந்தையரை மனதிலே உருவ மையத்திலே நினைத்துக் கொள்ளும். வாழ்க வளமுடன். நாம் அமர்ந்திருக்கும் அறிவு திருக்கோவில் வளாகம் முழுவதும் தெய்வீக அணுக்கள் நிறைந்திருக்க ஏற்றம் அடைய செய்து தம்ப மதம சிறந்த சமூக பிரஜைகளாக, பொறுப்புணர்வு மிக்க பிரஜைகளாக கடமையை செய்வோம். இந்த நல்ல நாளில் இந்த உணர்வு, இந்த இனிமையான நினைவு என்றென்றும் சிறந்த சமூக பிரஜைகளாக, பொறுப்புணர்வு மிக்க பிரஜைகளாக கடமையை செய்வோம். இந்த நல்ல நாளில் இந்த உணர்வு, இந்த இனிமையான நினைவு என்றென்றும் இந்த நாள் வரையிலும் நம் மனதில் இருந்த கோபதாபங்கள், மன தளர்ச்சி, விரக்தி இவைகளையெல்லாம் இந்த நொடியோடு நாம் இருவரும் மறந்து இல்லறத்தில் ஈருடல் ஓருயிர் ஒருமித்த மனம் உடையவர்களாக ஆன்மீக தம்பதியர்களாக நம் குடும்பத்தை உயர்த்துவோம். நம் கடமைகளை வலுவாது முறையாக இணைந்து செயலாற்றுவோம். இப்போ கணவன்மார்கள் இந்த கனியை வாங்கி கொண்டீர்கள் இல்லையா? இப்போ கனியை கையில வைத்துக்கொண்டு இப்போ மகரிஷி சொன்ன கவியை சொல்ல போகிறோம். பெற்றோரை, பிறந்தகத்தை, பிறந்த வீட்டை விட்டு பிரிந்து வந்து பெருநோக்கில் கடமையறம் ஆற்ற பற்றற்ற ஞானியென குடும்பத் தொண்டேற்று பண்பாட்டின் அடிப்படையில் எனைப்பதியாய் கொண்டு மற்றவர்க்கும் அறமாற்றும் மாண்புமிக்க எந்தன் மனைவியை நான் மதிக்கின்றேன், வாழ்த்தி மகிழ்கின்றேன். வாழ்க வளமுடன் என் வாழ்க்கை துணைவி. வாழ்க வளமுடன் என் அன்பு மனைவி. வாழ்க வளமுடன் என் அன்பு மனைவி. வாழ்க வளமுடன் எங்கள் அன்பு குடும்பம். இந்த கவியை.